இது எங்க ஆட்டம். இந்த ஆட்டத்துல ஒரு தடவை கொடுத்து பாரு, எப்படிப்பட்ட ஆட்சி நடக்குதுன்னு மட்டும் பாரு. நோ ஊழல் லஞ்சம், தொட்டா தொலைச்சி போடுவேன். இந்த கூட்டு வன்புணர்வு, ஆறு வயசு பிள்ளையை கெடுத்து விட்டான், கொன்று விட்டான், செத்து கிடக்கும்போது வீட்டில் போய் மாலை வைப்போம். தொட்டவனை கொன்று புதைச்சிட்டு வந்தால் அடக்கம் பண்ணுவோம். இதெல்லாம் உன் ஓட்டுக்கு பேசுகிறவனா தான். நாங்கள் வந்தால் ஆயிரத்தை ஐயாயிரமாக கொடுப்போம். நாங்கள் வந்தால் வீட்டுக்கு ஐம்பது கிலோ அரிசி இலவசமாக தருவோம். பொங்கலுக்கு ரெண்டு ரெண்டு சேலை தருவோம். அதெல்லாம் பேச முடியும். இல்லை, இலவசம்ங்கிற வார்த்தை என் இனத்தில் இருக்காது, ஒழிச்சிருவேன். எதுக்கு பொங்கலுக்கு ஒரு முளை கரும்பு? நான் தான் பல லட்சக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான ஏக்கரில் கரும்பை விளைய வைப்பேன். நம்ம தா நம்ம சாப்பிட்டு மீதி ஏற்றுமதி செய்வோம். நமக்கு போக மீதி பல ஏற்றுமதி செய்வோம். நமக்கு போக மீதி நெல் அரிசியை ஏற்றுமதி செய்வோம். என்ன கெட்டு போச்சு? என்ன கெட்டு போச்சு? நான் உன்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரே நெல் தானே, ஒரே வயல், ஒரே விவசாயி, ஒரே வெள்ளாண்மை, ஒரே அறுவடை, ஒரே நெல். இந்த நெல் விற்பனைக்கு போகுது, அந்த நெல் அரிசி ஆகுது. அந்த அரிசி கடைக்கு வரும்போது, மளிகை கடைக்கு விற்பனைக்கு வரும்போது தரமா இருக்கு. அந்த அரிசி மக்கள் சேவைக்கு ரேஷன் கடைக்கு வரும்போது புளுத்து உளுத்து நாறுதையன். காரணம் என்னடா? இடையில என்னென்ன நடக்குது? இடையில தாண்டா இந்த திருட்டு திராவிடங்களின் மோசடி நடக்குது. ஒழிக்கணும்டா. இது எங்க ஆட்டம். இந்த ஆட்டத்துல ஒரு தடவை கொடுத்து பாரு, எப்படிப்பட்ட ஆட்சி நடக்குதுன்னு மட்டும் பாரு. நோ ஊழல் லஞ்சம், தொட்டா தொலைச்சி போடுவேன். இந்த கூட்டு வன்புணர்வு, ஆறு வயசு பிள்ளையை கெடுத்து விட்டான், கொன்று விட்டான், செத்து கிடக்கும்போது வீட்டில் போய் மாலை வைப்போம். தொட்டவனை கொன்று புதைச்சிட்டு வந்தால் அடக்கம் பண்ணுவோம். ஒருத்தன் செய்ய மாட்டான். No rowdy element, no rowdyism செய்யணும்னே இருக்காது. எல்லா வீட்டு பெண்களையும் கூப்பிட்டு பேசுவேன். ரவுடி பொண்டாட்டியெல்லாம் பூவோடும் பொட்டோடும் நல்லா இருக்கிறீங்க பார்க்க, இதே மாதிரி இருக்கணும்னா உங்கள் புருஷன்ட்ட சொல்லி வச்சிருங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரே தோட்டா ஒரே தோட்டா கதை முடிஞ்சிடும். சொல்லிருங்கம்மா, ரவுடின்னு எவன் வந்தாலும் அண்ணன் ஆத்தா தம்பி சித்தப்பன் எவனும் கிடையாது, தூக்கிடுவேன் பார்த்துக்க. அதுக்கப்புறம் அவன் இங்கே வந்து தம்பி ஏற்றுக்கொண்ட கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக பெத்த தாய் தந்தையரை வந்தாலும் எங்களுக்கு எதிரி தான். பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்ட இனம் விடுதலை வேட்கோடு வெழுவெண்டு பாய்கிற வேங்கையா வரும்போது குறுக்க எவனும் ஓடாமல் இருக்கணும். ஏன்னா பிரச்சனை உனக்கு தான். நான் உன்னை அடிக்க பாயலை, எதிரி அடிக்க பாயிறேன். இடையில நீ வந்தால் உன்னை அடிச்சு கொள்ளாமல் போகிறதுக்கு வழி இல்லை, உன்னைய தள்ளி விட்டு தான் போகணும். பார்த்துக்க, சும்மா குறுக்க குறுக்க ஓடாத, பிடிக்கலையா விலகி நின்று வேடிக்கை பாரு. இதெல்லாம் உன் ஓட்டுக்கு பேசுகிறவனா தான். நாங்கள் வந்தால் ஆயிரத்தை ஐயாயிரமாக கொடுப்போம். நாங்கள் வந்தால் வீட்டுக்கு ஐம்பது கிலோ அரிசி இலவசமாக தருவோம். பொங்கலுக்கு ரெண்டு ரெண்டு சேலை தருவோம். அதெல்லாம் பேச முடியும். இல்லை, இலவசம்ங்கிற வார்த்தை என் இனத்தில் இருக்காது, ஒழிச்சிருவேன். தவ திரு குன்றக்குடி அடிகளார் குன்றக்குடி அடிகளார், ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது. என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம். நம்ம ஐயா குன்றக்குடி அடிகளார் சொன்னது, இலவசம் என்பது வளர்ச்சி திட்டம் அல்ல, பெரும் வீழ்ச்சி திட்டம். இலவசமே பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடுவேன். ஒரு கிலோ அரிசி நூறு ரூபாய் வாங்குற வசதியை, வருவாய் பெருக்கத்தை என் மக்கள் கொடுத்துருவேன். இந்த நூறு நாள் வேலை திட்டம் அதை ஒழிக்க மாட்டான், கொழுப்படுத்து திரிவான். ஓட்டப்பெருக்கி ஒரு திட்டத்தை கொண்டாந்துருக்கான், அதில் தான் பாதி விவசாயம் பட்டு போச்சு. இப்போ நூறு நாள் விவசாயம் அலுவலகம், கிராம பஞ்சாயத்து போடுற அலுவலகம், இங்கே இங்கே வேலைக்கு ஆள் தேவைப்படுது, பதிவு செஞ்சிருவோம். நான் வந்தால் எல்லாமே அரசு வேலை ஆயிருதே, வந்து வேலை செய்வேன். வீட்டுக்கு போகும்போது பணம், அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, காய்கறி இருக்குது, பால் இருக்குது, முட்டை இருக்குது, ஆடு இருக்குது, கோழி இருக்குது, எல்லாம் இருக்குது. பசி எங்கே இருக்குது? வறுமை எங்கே இருக்குது? வேலை இல்லைங்கிற நிலைமை எங்கே இருக்குது? எதுக்கு பொங்கலுக்கு ஒரு முளை கரும்பு? நான் தான் பல லட்சக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான ஏக்கரில் கரும்பை விளைய வைப்பேன். நம்ம தா நம்ம சாப்பிட்டு மீதி ஏற்றுமதி செய்வோம், நமக்கு போக மீதி பாலை ஏற்றுமதி செய்வோம், நமக்கு போக மீதி நெல் அரிசியை ஏற்றுமதி செய்வோம். என்ன கெட்டு போச்சு? என்ன கெட்டு போச்சு? நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரே நெல் தானே, ஒரே வயல், ஒரே விவசாயி, ஒரே வெள்ளாண்மை, ஒரே அறுவடை, ஒரே நெல். இந்த நெல் விற்பனைக்கு போகுது, அந்த நெல் அரிசி ஆகுது. அந்த அரிசி கடைக்கு வரும்போது, மளிகை கடைக்கு விற்பனைக்கு வரும்போது தரமா இருக்கு. அந்த அரிசி மக்கள் சேவைக்கு ரேஷன் கடைக்கு வரும்போது புழுத்து உளுத்து நாறுதையன். ஒரே நெல் ஒரே அரிசி விற்பனைக்கு கடைக்கு போகும்போது தரமா இருக்கு, மக்கள் சேவைக்கு ரேஷன் கடைக்கு வரும்போது கேவலமா இருக்கு. காரணம் என்னடா? இடையில என்னென்ன நடக்குது? இடையில தாண்டா இந்த திருட்டு திராவிடங்களின் மோசடி நடக்குது. ஒழிக்கணும்டா. தெரியுதா தம்பி? ஒன்று ரெண்டுன்னா சொல்லி முடிச்சலாம் தம்பி. பல கோடி கனவு, கோடி கனவு கொண்டோம், அதை கூடி நிறைவேற்ற ஓடி வாருங்கள் என் இன சொந்தங்களை என்றுதான் இரு கைகளையும் விரித்து உங்கள் பிள்ளைகள் ஏந்தி நிற்கிறோம். நாங்கள் கேட்பது உங்கள் வாக்கை அல்ல, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாக்கை, ஓட்டல்ல, இந்த மண்ணின் மக்களின் உரிமையை. அதை புரிந்து கொண்டு அன்பு தமிழ் சொந்தங்கள், ஏன் நாம் தமிழர் சொந்தம் வெல்லணும்? மருத்துவர்கள் வீதியில் போராடுகிறார்கள் ஊதிய உயர்வு கேட்டு, அதை சரி செய்ய. பழைய ஓய்வூதியம் கொடுக்க வேண்டும், அதை சரி செய்ய. போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்கள் பிடித்த பணத்தை கொடுங்கள், ஏழாயிரத்தி ஐநூறு கோடியை, அதை நிவேறு நிறைவேற்ற. ஹேங்மேன்ஸ் மின்துறை மின் பொறி மின்துறையில் பணியாற்றுகிற பணியாளர்கள் அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற. மாணவர்கள் கல்வி கடன் கிடையாது, கல்வியை கொடுப்பது அரசின் கடன். கடன் வாங்கி கல்வி கற்கிற நிலையிலே ஏன் என் நாட்டின் பிள்ளைகள் இருக்க வேண்டும்? நிலையை மாற்ற எல்லாத்தையும் சரி செய்யணும். செவிலிய பெண்கள் பணி நிரந்தரம், அதை நிறைவேற்ற.
பணியிட மாற்றமா பணம் பெறுவது, பணி நியமனமா பணம் பெறுவது, ஊழல் லஞ்சம்ங்கிற சொல்லில்லாத ஒழிக்க ஒரே வழி நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும், ஆள வேண்டும். இதை தவிர வழி கிடையாது. அப்ப என்ன வழி? எதுக்கு வெல்லணும், எதுக்கு வெல்லணும்னு நீ இதுவரை அனுபவித்த கொடுமை, துயரம், கேவலம் எல்லாவற்றுக்கும் காசு காசு காசு, கேவலமான ஆட்சி முறை. குடிக்க நீர், படிக்க கல்வி, எரிக்க தடையற்ற மின்சாரம், பயணிக்க நல்ல பாதை, நஞ்சில்லாத உணவு, அதுவே நம் கனவு என்ற நம் பாப்பா நம்மாழ்வாரின் கனவை நிறைவேற்ற உன்னிடத்துல விதை கிடையாது. சின்சாண்டோ மான்சாண்டோ நிறுவனத்துக்கு வித்தாச்சு. விதை பண்ணை என்று ஒன்று உருவாக்கி விதைகளை சேமித்து கொண்டு வருகிறோம் நாங்கள். நெல் ஜெயராமன்கிற ஐயா ஐநூறுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் விதைகளை சேமித்தார். அவர் வழியிலே அவருடைய பிள்ளைகள் நாங்கள் தொடர்ந்து இதை முன்னெடுக்கிறோம். சேமித்து நம் பாரம்பரிய வேளாண் முறையை மீட்டு, இருக்கிற வளத்தை பாதுகாத்து, இழந்த வளத்தை மீட்டெடுத்து, கடல் வளம், காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், மலை வளம், மணல் வளம் எல்லாவற்றையும் பாதுகாத்து நம் பிள்ளைகள் வாழ்வதற்கு வாய்ப்பான பூமியாக இதை வைத்துவிட்டு போக வேண்டும் என்றால் உங்கள் பிள்ளைகள் வென்றாக வேண்டும். நாம் தமிழர் ஆட்சி நிறுவ வேண்டும். தமிழ் மீள வேண்டும், ஆள வேண்டும். நாம் தமிழர் கட்சி எதற்கு ஆள வேண்டும்? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் ஏன் வெல்ல வேண்டும் என்பது ஒரு காரணம், இரு காரணம் அல்ல, ஓராயிரம் காரணங்கள் உண்டு. ஒவ்வொரு முறையும் உங்கள் மகன் ஏதோ ஒரு திசையிலிருந்து எடுத்து எடுத்து உங்களுக்கு பேசிக்கொண்டே இருப்பேன். உணர்வு மிக்க எனது அன்பு சொந்தங்களிடத்தில் உங்கள் பிள்ளை உரிமையோடு கேட்கிறேன். உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு அதிகாரத்தை தந்து அன்னை தமிழ் சமூகத்தை ஒரு வலிமை மிக்க வளமை மிக்க தமிழ் சமூகமாக வாழ வாய்ப்பு தாருங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.